இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவர்கள் கனடாவிலிருந்து வந்து இந்த திரைப்படத்திலே ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். முதலில் எனக்கு பல தயக்கங்கள் இருந்தது. அப்பொழுது அவர் தான் இயக்கிய முதலாவது திரைப்படமான சினம் கொள் பற்றி கூறியிருந்தார். அதற்கப்புறம் அவருடைய முதலாவது திரைப்படத்தை நான் பார்வையிட்டேன். அந்த படத்தை பார்வையிட்டதன் பிற்பாடு அவருடைய புதிய படத்திலே நடிக்க மாட்டேன் என்று சொல்லுவதற்கு என்னால் முடியவில்லை. அற்புதமான சினம் கொள் என்ற திரைப்படத்தை இயக்கிய ரஞ்சித் ஜோசப்பினுடைய இரண்டாவது திரைப்படம், முழு நீள திரைப்படம், பல கோடிகளை கொட்டி செதுக்கப்பட்டிருக்கிற திரைப்படம் ஊழி. இந்த திரைப்படத்திற்கு உங்கள் அனைவருடைய ஆதரவையும் கேட்டு இன்று நாங்கள் பத்திரிகையாளர்களை, ஊடக உறவுகளை சந்திக்கின்றோம். இந்த திரைப்படத்தை ஈழம் முழுவதும் புலம்பெயர் தேசமெங்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடப்பாடு ஊடகங்களுக்கு இருக்கிறது, எங்களுடைய உறவுகளுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இது எங்களுடைய படம், தமிழர்களினுடைய படம், ஈழத்தமிழர்களுடைய படம். இந்த படத்திலே காதல் இருக்கும், ஆனால் காமம் இருக்காது. எங்களுடைய வாழ்வியல் இருக்கும், அழகிய பண்பாடு இருக்கும், நாங்கள் தவற விட்டவைகள் இருக்கும், ஏங்குபவைகள் இருக்கும். குறிப்பாக இன்றைய இளம் தலைமுறை பார்க்க வேண்டிய படம். இன்று 20 வயதாக இருக்கின்றவர்கள் எங்களுடைய பண்டைய வாழ்வியல் அறியாத பார்க்காத உறவுகள் பார்க்க வேண்டிய படம். இது நிச்சயமாக தமிழர்களினுடைய வரலாற்றிலே இடம்பெறப் போகின்ற ஒரு கலை படைப்பாக இருக்கும். இந்த கலை படைப்பிற்கு உங்கள் அனைவரதும் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். ஏனென்றால் இதிலே பல ஈழக் கலைஞர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி ஈழ சினிமாவினுடைய, விசேடமாக ஈழ தமிழ் சினிமாவினுடைய அடுத்த கட்ட பரிணாமமாக இருக்கும். இந்த கலைஞர்களுக்கு ஒரு எதிர்காலம் அமையும். எதிர்காலத்திலே கலைஞர்கள் இந்த துறையை நோக்கி வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஆகவே இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி என்பது வெறுமனே இயக்குனருடைய, நடிகர்களுடைய வெற்றியாக அல்லாமல் ஈழத்தமிழ் கலைஞர்களுடைய வெற்றியாக, ஈழத்தமிழ் பண்பாட்டினுடைய வெற்றியாக, ஈழத்தமிழ் வரலாற்றினுடைய வெற்றியாக, நீதி கோருகின்ற எங்களுடைய பயணத்தினுடைய வெற்றியாக அமையும். ஆகவே இத்திரைப்படத்திற்கு உங்கள் அனைவரினுடைய ஆதரவையும் வேண்டி நிற்கின்றோம். இந்த படத்திலே காதல் இருக்கும், ஆனால் காமம் இருக்காது.
நீங்கள் காணாமல் போய் 15 வருஷமாச்சுது. அந்த சிங்கள ஜேர்னலிஸ்ட் உதவி செய்கிறேன்னு சொல்றா. உங்களை நான் எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன்.
எங்களுடைய வாழ்வியல் இருக்கும்,
ஓ, வீட்டை விட்டு விளையாட வாரேன்.
பண்பாடு இருக்கும், நாங்கள் தவற விட்டவைகள் இருக்கும், ஏங்குபவைகள் இருக்கும்.
என் மனசுல கண்டுபிடிக்கலாம்.
தாத்தா வா வெண்டி.
நீங்க போங்கப்பா.
எனக்கு இருக்கிற ரெண்டு வழிதான். ஒன்று நீ என்ன கல்யாணம் செய்யணும், இல்லைன்னா நான் செத்து போகணும்.
நீ தேடி வந்த ஸ்டோரி உதுக்குலாம் கிடக்கு, போய் பார்.